புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார்.
ரெஸ்டாரண்ட் தானே தவிர என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ குதிரை சவாரிக்கோ ஒட்டக சவாரிக்கோ கிடையாது. அந்த 4411 சதுர மீட்டர் ஸ்கொயர் மீட்டரு புழங்கிறதுக்காக வர்ற அந்த டூரிஸ்ட் பழகிறதுக்காக அது. அதுல கட்டணத்தை மட்டும் இல்ல, இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. அவரு நம்ம உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு நெருக்கமானவர். நமச்சிவாயத்துக்கு அந்த கார்த்திகை என்றவர் நெருக்கமானவர். அதனால காவல்துறை கண்டுக்கிறதே இல்லை. காவல்துறை எதுவும் செய்யறது கொஞ்சம் பொறுமையா இருப்பா. ஏன்பா என்னது இந்த ஊழல் நடக்கிறத நான் சொல்றேன், அதை கேட்காம என்னமோ பத பேசினுக்கிறீங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அங்க வந்து சினிமா படம் எடுக்க வந்தா அவங்க கிட்ட வசூல் பண்றாங்க பணம். இப்படி கொள்ளை அடிக்கிறாங்க. இதை யாரு? நகராட்சி நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டியது அதாவது சுற்றுலாத்துறை, நடவடிக்கை எடுக்க வேண்டியது துறைமுகம். மூணுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஏன்னா அவர் அமைச்சர், உள்துறை அமைச்சருக்கு நெருக்கமானவர்ன்றதுனால. இந்த ஆட்சியாளர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஒரு தில்லு முள்ளு அரசு. அவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அவர்களால் கையால் ஆகாமல் முடிவு போய்விட்டதா? இவருடைய பேச்சை அதிகாரிகள் கேட்கவில்லையா? அல்லது நிர்வாகம் இவர்கள் கையில் இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. மின்சாரத்துறை சம்பந்தமான 3 வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. இதிலிருந்து நிர்வாகம் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கையில் இல்லை, அதிகாரிகள் கையில் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.